வணக்கம்ங்க. நம்ம பார்க்க போகிற லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டு தான் பார்க்க போகிறோங்க. அக்ரிகல்ச்சர் லேண்டுங்க. சுத்தமான ரெட் சாயில் லேண்டுங்க. 1 ஏக்கரா 40 சென்ட்டுங்க இந்த லேண்டோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு. இந்த எம்டி லேண்டோட ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்க்கால் தண்ணி இருக்குது. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு ஃப்ரீ சர்வீஸு, 5 HP free service, ஒரு போர் இருக்குதுங்க. உங்களுக்கு 1 ஏக்கரா 40 சென்டில் உங்களுக்கு இதுவே போதுமானது தான். நம்ம வாங்கி நீட்டாக ஒரு ஃபென்சிங் பண்ணி நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸை க்ரியேட் பண்ணுறதுக்கு சூப்பரான லேண்டுங்க. நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த ஒரு வீட்டை கட்டிங்க. நம்மளுக்கு தென்னை மரம் வைக்கிறதுன்னு வைக்கலாம், இல்லை அதை விட்டு போட்டு நம்ம பாக்கு, கொய்யா, மாமரம் எது வேணால் வச்சுக்கலாங்க. ஃபார்ம் ஹவுஸை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு. இல்லை நம்மளுக்கு ஒரு ஆட்டு பண்ணை, இந்த மாட்டு பண்ணை இந்த மாதிரி வைக்கிறதுக்கு சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு red soil land, water source, அருமையான வாட்டர் சோர்ஸ் இடத்துல இந்த லேண்டை வந்து அமைஞ்சிருக்குங்க. ஒரு நம்ம 2 நாளைக்கு முன்னாடி ஒரு நல்ல மழை பெஞ்சுங்க அந்த லேண்டில், அந்த லொக்கேஷனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு. அதனால மழையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருக்குதுங்க. பாருங்கள், அந்த ராலி கிராஸ் ஆனது வந்து அதான் ரோடு ஃபேஸு. அந்த ரோடு ஃபேஸ்லேருந்து உங்களுக்கு வண்டி தரத்தில் வர மாதிரி இருக்குங்க. ஒரு காடு தடி உள்ள நல்ல லொக்கேஷனுங்க உங்களுக்கு. வண்டி தரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ராலி, ஒரு கண்டெய்னரு எல்லாமே போகிற அளவு இருக்குதுங்க. அதனால உங்களுக்கு வண்டி தரத்துக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாதுங்க. இந்த லேண்டை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பல்லடம் to உடுமலை மெயின் ரோட்லேருந்து மேற்கு சைடில் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் அந்த கட் ரோட்டில் வரைக்கும் ஒரு 1.5 to 2 kilometre தாங்க அதிகபட்சம் உங்களுக்கு. அதனால லொக்கேஷன் நல்ல லொக்கேஷன் உங்களுக்கு. நம்ம இந்த லேண்டோட ஓனர் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 85 லட்சம் சொல்கிறாங்க. அதுலேருந்து நம்ம கம்மியாக பேசிக்கலாம். நம்ம நீட்டாக வாங்கி ஒரு ஃபென்சிங் போட்டு ஃபார்ம் ஹவுஸை க்ரியேட் பண்ணுறதுக்கு சூப்பரான லேண்டு. எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க, டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாங்க.